விவசாயம் ஒரு தொழில் இல்ல. ஊரை காப்பாத்துற போலீஸ் மாதிரி, நாட்டை காப்பாத்துற மிலிட்டரி மாதிரி, மனுஷனை காப்பாத்துற விவசாயமும் ஒரு சர்வீஸ் தான்.
நியூ பர்த் சென்டர் மனநிலை காப்பகம் மற்றும் நன்னடத்தை மையம். தொடர்புக்கு nine zero eight seven triple zero seven three one zero double four two double five eight one two four five. Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ வீடியோ நியூஸ் நம்ம தலையை பற்றின நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தலை அப்படிங்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகு, சாமி அதெல்லாம் தாண்டி சின்ன விஷயமா சொன்னால் லட்சுன்னு சொல்லுவாங்க. அவர் பேசுறது பொக்கிஷம் மாதிரி எப்போ வேணால் சேகரித்து வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒருத்தவங்க சேகரித்து வச்சிருக்காங்க.
எஸ்.
சரிமா?
யாருன்னா அவங்க வந்து அலிசா ஃபாத்திமா அப்படின்றவங்க தான்.
எஸ், அவங்க ஒரு ரேசர். அது ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி அவங்க பேசின கிளிப்பிங்கை இப்போ வீடியோவாக போட்டிருக்காங்க. அது பயங்கரமான ட்ரெண்டிங்கில் இருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆல் the very best, நல்லா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்களை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்க thanks Ajith அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக அவங்க ajith அப்படின்னு கூப்பிடும்போது எவ்வளோ உரிமை இருக்குது அவங்களுக்கு அவங்க மேலே அப்படிங்கிறது தெரியுது.
எஸ்.
பட் அவங்க ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. ஒரு கிட்டாக இருக்கும்போது எடுத்த வீடியோ அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ம்.
அண்ட் அந்த வீடியோ இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. அண்ட் அந்த வீடியோவில் அவர் ரொம்ப அழகாக ஹேண்ட்ஸமாக இருக்கார். எப்போவுமே ஹேண்ட்ஸமாக இருக்காங்க, அதில் கூடுதல் ஹேண்ட்ஸமாக இருந்தார் இல்லையா?
எஸ். ajith சாரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜஸ் முகவரி படத்துலையா இருக்கட்டும், வரலாறு ஒவ்வொரு படத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கான ஒரு இது வச்சிருப்பாரு.
ஆமா
ஸோ நம்ம வந்து அந்த ஒவ்வொரு வயசுக்கும் போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, தாடி அதை மட்டும் மாற்றினாலே போதும், என்ன கெட்ட போட்டாலுமே சூட் ஆகும் அப்படின்றத அவர் வந்து ப்ராக்டிக்கலி வந்து அவர் பண்ணி காமிச்சிருக்காரு.
ஆமா, ஆண் அழகன் அவர் இல்லையா?
எஸ்.
ரொம்ப அழகா இருப்பாங்க. எல்லா எல்லா என்ன சொல் பெண்களுக்குமே அப்போலேருந்து இப்போ வரையும் தலை அப்படின்னா ரொம்ப அழகான ஒரு பர்சன், அதை தாண்டி ரொம்ப ஹம்பிளான ஒரு பர்சன்.
ம்.
ஸோ எல்லாத்துமே என்கரேஜ் பண்றாங்க. இதே மாதிரி இப்போ ரீசெண்டாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படிக்க வச்சுட்டு இருக்காரு, நிறைய சொல்லிக் கொடுக்குறாரு. தனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லி தரதே பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அதுக்கே ஒரு மனசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நியூஸ் போயிடுவோமா?
எஸ், கண்டிப்பாக.
ஸோ Viswasam பற்றி நியூஸ் தான்.
ம்.
என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்தாலும் Viswasam இந்த இயரோட ஸ்டார்டிங்ல ஒரு பெரிய பிரேக் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதனாலே என்னவோ தெரியல, தொடர்ந்து அந்த படத்தை பற்றின அப்டேட் வந்துட்டே இருக்கு, நாங்களும் படிச்சுட்டே இருக்கோம். ஸோ Viswasam பற்றின அப்டேட் சொல்லுங்க.
ம். Viswasam படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற பாட்டு எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. முக்கியமாக சொல்ல போனால் கண்ணான கண்ணே அந்த பாட்டு இருக்குல்ல, அது கண்ணான கண்ணே.
கண்ணான கண்ணே என் மீது சாயவா தானே?
எஸ். ஆமாம், அந்த பாட்டு வந்து அந்த அப்பாவுக்கும் மகளுக்கும் அந்த இந்த ரிலேஷன்ஷிப் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க.
ஆமா ஆமா
அந்த பாடல் ஆக்சுவலி Viswasam படத்தில் ரிலீஸ் ஆன பாடலாம் யூடியூப்ல போட்டாங்களா, யூடியூப் ரெக்கார்டுன்னு தனியாக ஒன்று இருக்குது.
ஆமா,
ஸோ இந்த பாடல்கள் எல்லாமே சேர்ந்து யூடியூப்ல போட்டிருக்காங்க. ஒவ்வொன்றா போட்டு மொத்தமாக சேர்த்து முந்நூற்றி முப்பது மில்லியனில் தாண்டி வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
த்ரீ தேர்ட்டி மில்லியன்.
ஸோ வியூஸ்க்கு வந்து குறைச்சதே இல்லை. ஏன்னா இது இன்னும் பத்து வருஷம் கழித்து பார்க்கும்போது கண்டிப்பாக இன்னும் அதிகமாகும். ஏன்னா குறையவே குறையாது.
அந்த பாட்டு எப்போ கேட்டாலும் ரொம்ப லிங்கரிங்காக தான் இருக்குது. Because அப்பா பொண்ணு அப்படின்னு வரும்போதே ஆப்வியஸ்லி அது ஹிட் ஆயிடுச்சு இல்லையா?
S. ம்.
ஸோ அது மட்டும் இல்லை, அவங்க காம்பினேஷனும் ஹிட் காம்பினேஷன் தான், Anika and Ajith sir combination இல்லையா?
ஆமாம்.
ஸோ எங்களோட கருத்துக்கள் என்னென்ன, பட் இது எவ்வளோ தூரம் போயிருக்குங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அண்ட் மறுபடியும் அனிகா அண்ட் ajith சார் இணைய போறாங்க. ஸோ அதை பற்றி உங்களுக்கு கருத்துக்களும் கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு டாவா வச்சு கேர் ஃப்ரம் விமலன் பார்த்து கிருஷ்ணன். தலை ஃபேன்ஸ்லாம் இருக்கீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டிடுங்க. பாய்.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கேன், டிக்கெட்ஸும் வின் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேவி ஆனந்த் இயக்கத்தில் சூர்யா சார் நடித்து அந்த கூட்டணியில் எத்தனை படம் பண்ணியிருக்காங்க, ஸோ அதோட எண்ணிக்கை என்ன அப்படின்றது தான் கேள்வி. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து அஞ்சு, ஆப்ஷன் பி மூணு, ஆப்ஷன் சி நாலு, ஆப்ஷன் டி ரெண்டு. ஸோ இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக அனுப்புகிறவங்களுக்கு இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு மூவி டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.